வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி சிக்கனில் வந்து நம்ம முட்டையெல்லாம் சேர்த்து தாங்க இன்றைக்கி சிக்கனை வந்து நல்லா கட்டியாக நம்ம இப்போ வறுத்து எடுக்க போகிறோம் சிக்கனை. இப்போ வந்து சிக்கனை வந்து மஞ்சள் பொடி போட்டு நம்ம கடையில் பெரிய பெரிய பீஸாக வெட்டி தந்திருப்பாங்க. நம்ம பொடி பொடி பீஸாக வெட்டி நல்லா மஞ்சளை போட்டு விரவி கழுவி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு இப்போ அதுக்கு தேவையான பொருளுங்க என்னென்னு சொல்லிடுறேன். எங்கள் வீட்டில் எங்கள் நாட்டுக்கோழி விட்ட முட்டை ரெண்டு முட்டை எடுத்துருக்குறோம். இஞ்சி பூண்டு ரெண்டு தக்காளி மூணு மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், சிக்கன் பொடி, கறி மசாலா பொடி, பட்டை வகை தாளிப்புக்கு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம நல்லா கழுவிட்டு சுத்தம் செஞ்சு நறுக்கிக்கிருவோம். பாருங்கள், கடையில் வந்து கொஞ்சம் சைஸான பீஸாக தான் தருவாங்க. நம்ம முட்டை ஊற்றி வதக்குறனால நம்ம பொடி பீஸாக போடணுங்க. இந்த சைஸு பீஸ் போட்டாலே போதுங்க. இப்போ நல்லா சிக்கன் பொடியில் மஞ்சள் தூளை போட்டு நல்லா விரைவி விட்டுருவோம். விலை விரைவி விட்டுட்டு நல்லா அலசி எடுத்துருவோங்க. நல்லா மஞ்சள் பொடியை போட்டு விரவுனாலும் நம்ம நல்லா ரெண்டு தண்ணி மூணு தண்ணி வச்சு நல்லா சிக்கனை அலசி எடுத்துக்கிறணுங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் பொரியலுக்கு வந்து என்னென்ன தேவையோ அதை ஃபுல்லாக இப்போ உரிச்சு எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். மூணு மிளகா எடுத்துருக்கிறேன் உரப்புக்கு. நீங்கள் தேவையான மிளகாயை எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ சிக்கனுக்கு தான் தேவையான பொருள்களை எடுத்துருக்கிறேன்.
நம்ம சின்ன வெங்காயம் உருளை உருளையாக இருக்குது, அதை ரெண்டு ரெண்டாக பீஸாக வெட்டி எடுத்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டை அம்மியில் வச்சு அரைச்சிக்கிடுவோம். நான் ரெண்டு மூணு நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கோம். எங்கள் வீட்டில் விட்ட நாட்டுக்கோழி முட்டை. இதை தான் இன்றைக்கி சிக்கனில் சேர்த்து நாங்கள் இன்றைக்கி நல்லா சிக்கனை வதக்கி சாப்பிட போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டையும் நம்ம அம்மியிலையே நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம பட்டை வகையை சேர்த்துக்கிடுவோங்க. நீங்கள் தூக்கி வைக்கணுன்னு இருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். உள்ள சேர்த்துக்கிடுவோம். இப்போ தக்காளி மிளகாயை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி மிளகாய் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். தாளிப்பில் நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகட்டுங்க. நம்ம சுத்தம் செஞ்சு வச்சிருக்க சிக்கனை சேர்த்துருவோம்.
இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோம். சிக்கன் நல்லா வேகட்டும். சிக்கனை திறந்து பார்ப்போங்க, நல்லா வெந்துட்டாண்டு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு சிக்கன். இப்போ வந்து நம்ம பொரிக்கிற பொடியும் கறி மசாலா பொடியும் சேர்த்துருவோம். சிக்கன் பொடி தாங்க. நல்லா அந்த பொடியை வந்து கறியில் நல்லா கலந்து விட்டுறணும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் பொடியை விரவி அப்படியே கிடக்கட்டுங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி நல்லா கொதிச்சு எப்படி வாசம்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம முட்டையை சேர்த்துக்கிருவோங்க.
பாருங்க, நல்லா சிக்கன்லாம் வெந்து மசாலாலாம் வெந்து வந்துருச்சு. இந்த முட்டையை ஊற்றும் போது அதோட மனமும் வாசமும் செம்மையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு முறை நீங்களும் சிக்கனை முட்டையை ஊற்றி வதக்கி பாருங்க, அதோட வாசத்தையே வாசம்தான். இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோங்க. பாருங்க, சிக்கனை வந்து நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். இந்த சிக்கன் வறுவலுக்கு வந்து நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னா, மிளகு ரசம் தாங்க நான் வச்சுட்டேன், முன்னக்கிட்டே வச்சுட்டேன். இப்போ மிளகு ரசத்துக்கு தான் இந்த சிக்கன் பொரியல் செம்ம ஒரு டேஸ்ட்டுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கேயே வாசம் இப்படி தூக்குது, நம்ம சாப்பிடையில நாக்கில் எச்சி விடுற மாதிரி இருக்குங்க. நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். நல்லா கறி வெந்து நல்லா அந்த மசாலாலாம் நல்லா சிக்கனில் இறங்கி அந்த முட்டையெல்லாம் அந்த கறி சிக்கனோட சேர்ந்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. வேறு லெவல்னு தான் சொல்லலாம். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை சிக்கனை வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்டா சிக்கனில் முட்டை ஊற்றி வதக்கி சாப்பிட்ருப்பீங்க, சாப்பிட்டவங்க மறக்காமல் சொல்லுங்கள்.
கறிலாம் நல்லா வெந்துட்டு இந்த முட்டைக்கும் இந்த பொரிச்சதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டு நல்ல ஒரு மணமாக இருக்குது, நல்லா சாப்பிட்றோம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் குடும்பத்தோடு இருந்து.
முட்டையை வந்து அந்த கறியோடு நம்ம சேர்த்து அதை ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. எங்கள் வீட்டுக்காரங்களே சொல்லியிருப்பாங்க, ஏன்டா முத முறையாக இப்போ தான் நான் முட்டையில் ஊற்றி இது வந்து எங்கள் உங்கள் பான் சிஸ்டர் வீட்டில் அப்படி பொரிச்சு தந்திருந்தாங்க. ஒரு தடவை நல்லா வச்சு தந்திருந்தாங்க பான் சிஸ்டர். அதை சாப்பிட்டுட்டு இப்போ நான் முத முறையாக இப்போ சிக்கனில் முட்டையை ஊற்றி எங்கள் வீட்டுக்காரர்களுக்கு இன்றைக்கி நான் சமைச்சு கொடுத்துருக்குறேன். ரெண்டு பேருமே இன்றைக்கி சந்தோஷமாக இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பிள்ளையெல்லாம் விளாட போயிட்டாங்க, லீவுக்கு வந்தவங்க விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருந்து சாப்பிட்றோம். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.